முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, அங்கு உன்னுடைய துணை வெற்றி மாலை சூடிவிட்டார். எந்த விஷயத்தில் தெரியுமா? நடப்பது புரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். அங்கு உன்னுடைய துணை வேறு ஒருவருக்காக ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். அது புரியாமல் இன்றும் நீ எப்பொழுதும் அவரை நினைத்து தவித்து கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உனக்கு உனக்கான காலத்தை கூடிய விரைவில் நான் உருவாக்கி தருவேன் தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிச்சயமாக நான் நிரந்தரமாக்க விடமாட்டேன். இப்போது அவர் புத்தி சரியில்லாமல் இப்படி ஒரு முடிவை எடுத்து இருக்கின்றார். கூடிய விரைவில் உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து நிச்சயம் உன்னை தேடி வருவார். அப்பொழுது அவரை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்து விட்டன. பல வருடமாக காத்திருந்தாய், அதை இப்போது பெற போகின்றாய் தங்கமே. உன் மனதில் நினைத்த நல்ல எண்ணங்கள் நடப்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டாய். உன் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகளை நீ கேட்காமலேயே நடத்தி வருகின்றேன். என் அறிவுரைப்படி நீ நடந்தால் இனியும் அற்புதங்கள் பல நடக்கும். மேலும் நல்லதையே நீ பெறுவாய். அருமையான நட்புகள், இனிமை சூழல் அனைத்தும் நீ பெறுவாய் தங்கமே. எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எதையும் சிந்திக்க முயற்சி செய். பேராசை இன்றி பெறுவதில் மற்றவருக்கும் கொடு. அனைத்தும் நன்மையாகவே உனக்கு முடியும். உனக்கு வந்த ஒவ்வொரு பிரச்சனையும் நீ பொறுமையாக கையாள கற்றுக்கொண்டாய். அதுவே நீ பெற்ற ஞானம். தயங்கி நிற்காமல் பயணத்திற்கு தயாராகு தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணை அங்கு வெற்றி மாலை சூட தயாராகி விட்டார். அதை உன்னால் தடுக்க முடியும். தடுத்து அவருடைய மனதை மாற்றி உன்னிடம் வரவே. ஏனென்றால் நியாயம் உன் பக்கம்தான் இருக்கின்றது. எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எவ்வளவு நேர்மையும் துணிச்சலும் உள்ளது என்று.
எந்த ஒரு காரணத்தாலும் நீ பின் வாங்காதே. அதனால்தான் சில எதிர்மறை சக்திகளிடம் இருந்து நீ காக்கப்பட்டாய். எனவே இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு தங்கமே. உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கின்றேன். கூடிய விரைவில் அனைத்தும் சரியாக மாறும். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.